பாப்பா, எப்போ கறி அரிஞ்சு தந்த?
ஆ
இன்னும் சாப்பாடு ஆகல.
கறி அரிஞ்சு கொடுத்தா போதுமா? அதை மஞ்சள் தூள் போட்டு சுத்தமாக நா நாலு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த விறகு பற்ற வைக்க அடுப்பு விறகு பற்ற அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கே விறகடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டெல்லாம் ரெடி பண்ணி வெங்காயம் மிளகாயெல்லாம் ரெடி பண்ணி செய்ய வேண்டாமா? ரெடி அரிஞ்சு கொடுத்தா போதும், எல்லாம் சட்டுன்னு ஆயிருமா? நானே சரி கேஸை மிச்சம் பண்ணலான்ட்டு விறகடுப்புல செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். இங்கே வந்தால் மட்டும்தான் எனக்கு என்னமோ விறகடுப்புல செய்யலாம்னு தோணும். ஏன்னா சுத்தமாக இருக்குது, இட வசதியும் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கே ஆடு மாடு கோழி எல்லா பிரச்சனையும் இருக்குது. இங்கே வந்து ஆராதனா சுகாசமும் அங்கே விளையாடுறதுக்கு போயிடுவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால பெரியம்மாவும் நீட்டாக விறகெல்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க ரெடியாக. தீப்பெட்டி எல்லாம் பக்கமாகவே இருக்குது. அதனால வந்தால் இங்கே எங்கள் பெரியம்மாவெல்லாம் செய்ய வேண்டாம், கேஸில் தான் செய்ய அப்படின்னாங்க. நான் தான் சரி மிச்சம் பண்ணுவோமே, சிக்கனை மட்டும் இதில் செஞ்சுக்கலாம், மற்றதெல்லாம் அதுல செய்ய முடியும், மற்றதெல்லாம் செய்ய முடியாது. நீ வேறு போ போயிட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு உடனே செஞ்சாச்சான்னு கேட்டா
நான் சாப்பிட்லான்னு வந்தேன்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சிருக்கிறேன், அப்படியே சாப்பிடலாம். இன்னும் பத்தவே மாட்டேங்குது. இது வேற சீமனையே தீந்து போயிரும் போலக்குது.
வாசடிக்கு போகுது அதில் கைவிட்டு.
கை போட்டு கழுவிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் விறகடுப்புல சிக்கன் செய்ய போகிறோம். செஞ்சுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். சுகா ஆறாவது குட்டி அதுக்குள்ள மூடி வைக்கிற தட்டம் வேற. தாத்தா எங்கம்மா? இங்க. ஓகே, நான் செஞ்சுட்டு கிரேவி மாதிரி வைக்கலாமா வறுவலா?
ஏதோ ஒன்று வை முதல்ல.
இப்படிதான் சொல்றது, அப்புறம் ஆயிரத்தெட்டு குறை சொல்றது. இன்னும் கொஞ்சம் வர வரன்னு வறுத்துருக்கோன்னு அதை பண்ணியிருக்கோன்னு அப்படிங்கிறது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் என்னென்ன இன்னைக்கு செஞ்சேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் வீட்டிலலாம் சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் மறக்காமல். ஓகேவா? ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மதியத்துக்கு தான், காலையிலலாம் சாப்பிட்டாச்சு, சாம்பார் ரசமெல்லாம் இருக்குது. இது மதியத்துக்கு, அதனால மெதுவாக செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆச்சு. செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.